வணக்கம். மீனராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பனிரெண்டாவது ராசி, வெளிநாடு வெளி மாநிலத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். சரி, இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜூலை மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஜூலை மாத கிரக பெயர்ச்சிகள்னு பார்க்கும்போது ஜூலை பதினேழாம் தேதி சூரிய பகவான் வந்து கடக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தாறாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை இருபத்தொன்பதாம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து நடந்துகிட்ருக்குது. இது வந்து ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே வந்து மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் வந்து கொஞ்சம் வேலை செய்யும். அதன் அடிப்படையில் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். அப்போ நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். உங்கள் ராசி அதிபதி வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால அதிகமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்காது. நல்ல வீடு வந்து குடி போவோம்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல வீடு வந்து அமையும். ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போவோம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க நல்ல வீட்டுக்கு வந்து குடி போவாங்க. வாகனங்கள் வந்து மாற்றோன்னு நினச்சிட்டு இருந்தவங்க பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி நான்காம் இட விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். சுகஸ்தானத்தில் ராசி அதிபதி வந்து இருக்கிறது சிறப்பு. அது வந்து ஆறாம் அதிபதி கூட இணைஞ்சிருக்கிறதுனால அந்த பலனும் வந்து கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும். மீன ராசிக்காரங்க ஏதாவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது கடன் கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மீன ராசிக்காரங்களுக்கு அந்த கடன் வந்து கிடைக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி கூட சேர்க்கப்பட்டிருக்கிறதுனால அந்த பலனை வந்து அது கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஜூலை மாதத்தை பொறுத்தளவுக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால மனோதைரியம் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் தான் வந்து மனோதைரியத்தை குறிக்கிறது. ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கிறது வந்து மூன்றாம் அதிபதி தான். ஜென்மச்சனி நடக்கிறதுனால முயற்சிகள் வந்து தடைகள் ஏற்பட்டாலுமே வந்து அந்த முயற்சி பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் நிப்பாட்ட மாட்டீங்க, முயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. அப்புறம் மனோதைரியம் வந்து நல்லா அதிகரிக்கும். கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலேயே வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி தான் வந்து பயணங்களை வந்து கொடுக்குறவர். அப்போ அது சார்ந்த விஷயத்தில் நல்ல நல்ல பலன்கள் வந்து நடக்கும்.
பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறதுனால தொழில் பார்க்குறவங்களாகட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து ஏற்படாது. ஜென்மச்சனி நடந்தாலுமே வந்து தொழிலில் கொஞ்சம் பாதிக்கும். ஆனால் அது பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் வந்து நல்லா இருக்குது மீன ராசிக்காரங்களுக்கு. ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் வந்து ராகு கேதுக்கள் வந்து சஞ்சாரம் செய்கிறது, அதாவது மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் வந்து ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம் பண்ணுறது வந்து அப்படின்னு வந்து ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டில் ராகும் ஆறாம் இடத்துல கேதும் இருக்கிறது வந்து சிறப்பு. அப்போது ராகு திசையோ ராகு புத்தியோ இல்லை கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்து சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பஞ்சமஸ்தானத்தில் அவர் இருக்கிறார். அப்படிங்கும்போது புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏழரை சனி ஜென்மச்சனி காலங்களில் வந்து திருமணங்கள் வந்து நடக்காதுங்கிறது வந்து பொது கருத்து. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து ஏழரை சனி அமைப்பில் ஜென்மச்சனி அமைப்பில் திருமணங்கள் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் வந்து மீனராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், தனாதிபதி, பாக்கியாதிபதி, அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு கேது பகவான் கூட இணைகிறதுனால ரெண்டாம் இட விஷயங்கள் ஒன்பதாம் இட விஷயங்களில் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதை உங்களுக்கு ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, பணத்தை வந்து கடனாக வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தனாதிபதி வந்து ஆறில் மறைஞ்சு கேது கூட இணைகிறதுனால பொருளாதார விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு தடைகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தடைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவரே பாக்கியாதிபதியாக இருந்து ஆறில் மறையிறதுனால தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து இந்த ஜூலை மாதத்தில் வந்து எந்த ஒரு முடிவுகளையும் வந்து எடுக்காதீங்க. தந்தைக்கும் உங்களுக்குமே வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. தந்தையுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ஏதாவதுன்னா உடனே மருத்துவ உதவி நாடுறது சிறப்பு. ஏன்னா அவர் ஒன்பதாம் அதிபதி வந்து ஆறில் மறைஞ்சு கேது கூட இணையும் போது ஏதாவது தந்தைக்கு ஏதாவது உடல் ரீதியாக பாதிப்புகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. அதாவது ஏழரை சனி அமைப்பில் வந்து இப்போ ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து புதிய முயற்சிகள் வந்து எடுக்காதீங்க. வேலைக்காரங்கள் நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து பெருசாக இறங்காமல் இருக்கிறது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் வந்து வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறது, ஜாமீன் போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, இது சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. மீன ராசிக்காரங்க வந்து நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அதை நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வரணும். போய் அந்த தீர்த்தத்தில் குளித்து அந்த ஆடையை வந்து அங்கேயே விட்டுட்டு புதிய ஆடையை கட்டிட்டு அங்கே வந்து சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். இப்போ நீங்கள் ஜூலை மாத ராசி பலன்களை வந்து பார்த்துருப்பீங்க. ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு நாற்பது ஐம்பது சதவீத பலன்களை தான் வந்து அது கொடுக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்னம் வந்து என்ன இருக்குது, என்ன லக்னம், என்ன லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, என்ன தசாப்திகள் வந்து நடக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து ஒரு தனி மனித ஜாதகத்துக்கு வந்து பலன்களை வந்து முடிவு செய்ய முடியும். அதாவது துலா ராசிக்கு வந்து இப்போ கோச்சார குருவுடைய பார்வை வந்து விழுகுது. இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது வந்து சிறப்புன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ குருவுடைய பார்வை, ஏன்னா மிதுன ராசி குரு போய் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்குன்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அவருக்கு லக்ன ரீதியாக வந்து தசாவுத்திகள் வந்து சரியில்லை. ஆறாம் இடத்துலையோ இல்லை எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ வந்து கிரகங்கள் அமர்ந்து தசாபுத்திகள் நடக்கும்போது என்னதான் வந்து ராசி ரீதியாக வந்து நல்ல இடத்துல கிரகங்கள் வந்து அமர்ந்திருந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அவ்வளோக்கா வந்து நடக்காது. இது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஏதாவது தற்காலிகமான ஒரு நோயோ இல்லை கடனோ வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து எட்டாம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்பாராத ஏதாவது விபத்துகள் நடக்கிறது, அவமானங்கள் நடக்கிறது, நான் அப்புறம் தேவையில்லாத விஷயத்தில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விரய செலவுகளை வந்து கொடுக்கும். பாவ கிரகமாக இருந்ததுன்னா அசுப விரய செலவுகள், மருத்துவ செலவுகள் கொடுக்கும். இல்லை யார்கிட்டையாவது பணத்தை நம்பி ஏமாந்து கொடுத்துருவோம், அந்த பணம் வராமல் போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து கொடுக்கும். இதே சுபகிரகம் இருந்ததுன்னா சுப விரய செலவுகள் வந்து ஏற்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது திருமணம் முடிச்சுக்கிறது, நல்ல விஷயத்துக்காக அந்த பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விஷயங்களை வந்து அது கொடுக்கும். அதாவது உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எப்படி இருக்குது, லக்னாதிபதி வந்து பலமாக இருக்கிறாரா, ராசிங்கிறது உங்களுடைய மனசு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இது ரெண்டும் கலந்து தான் வந்து பலன்களை வந்து கொடுக்கும். வெறும் ராசி மட்டும் வச்சு நம்ம வந்து பலன்களை வந்து முடிவு பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நான் வந்து கும்பராசிங்க, நான் நான் சிம்ம ராசி, நான் கடகராசி, எங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு மொட்டையாக கேட்டோம்னா நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு ராசி ரீதியாக வந்து நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா, லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன்கள் வந்து நடக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வந்து கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைமாவது உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. என்ன தசாபுத்திகள் நடக்குது, ஏதாவது முயற்சிகள் எடுக்கலாமா, அது வெற்றி அடையுமா. இப்போ புதுசாக தொழில் தொடங்குகிறோம், நம்ம வந்து ஜாதகத்தை ஒரு டைம் வந்து அனலைஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்ன தசாபுத்திகள் போகுது, கோச்சார ரீதியாக வந்து கிரக அமைப்புகள் வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ராகு கேதுக்கள், குருவுடைய நகர்வு, சனி பகவானுடைய சஞ்சாரம், இதெல்லாமே வந்து நல்ல ஃபேவராக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து என்ன லக்ன ரீதியாக வந்து என்ன கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துலேருந்து தசாபுத்திகள் நடத்துது, உங்களுக்கு யோகமான பலன்கள் நடக்குமா இல்லை அவயோகமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக வந்து என்னால் உங்கள் ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். விருப்பம் இருக்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.